அழகிய தீவு, புன்னகைக்கும் மக்கள்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது.
பொட்டில்ஸை வந்து ரீசைக்கிளுக்கு அனுப்புறதுக்கு சான்ஸ் பண்ணுறது எங்களுக்கு. அதனால பொட்டில்ஸை வந்து வேறு ஆயும் பொட்டில்ஸ் தவிர.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம் எனும் துணைப்பொருளில் கடற்கரை சூழலை சுத்தப்படுத்தும் பணி கோரளப்பேட்டத்திற்கு கிரான் பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் மூன்று இடங்களில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
எமது இலங்கை திருநாட்டினை கட்டியெழுப்புகின்ற எதிர்கால சந்ததியினுடைய ஒரு எடுத்துக்காட்டாகவே இது.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் மேன்மைதங்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் எண்ணக்கருவின் அடிப்படையிலே கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் நாடு முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டு வருகிற சூழலிலே மட்டக்களப்பு மாவட்டம் கோரளப்பேட்டத்திற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவிலும் மூன்று இடங்களிலே இந்த கடற்கரையை துப்புரவாக்கும் பணி இடம்பெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமது பங்களிப்பை நல்கினர். அழகிய தீவு, புன்னகைக்கும் மக்கள், அழகான கடற்கரையின் பங்குதாரராகுங்கள். ஓர் அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம். கிரான் பிரதேச செயலகத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் கிரான் பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திரு கே சித்திரவேலருடைய தலைமையில் நடைபெற்றது. இதில் கிரான் பிரதேச செயலகத்தினுடைய மதிப்புக்குரிய உதவி பிரதேச செயலாளர் திருமதி எல் விவேகானந்தராஜா அவர்கள், அதேபோன்று பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் திரு எஸ் சிவநேஜராஜா அவர்கள், கணக்காளர் திரு ஏ மோகனகுமார் அவர்கள், அதேபோன்று கோரளைப்பற்று பிரதேச சபையினுடைய செயலாளர் திரு எஸ் ராஜ்கீதன் அவர்கள், அதேபோன்று இராணுவத்தினர், போலீசார் உட்பட பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்கள், சமூக மட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்துக்கான உச்சபட்சமான ஒத்துழைப்பை நல்கினர். மேலும் இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசியல் செயற்பாளர்களான திரு திலீப்குமார் அவர்கள், அதேபோன்று திரு கமலி அவர்களும் பங்கேற்றிருந்தனர். இந்நிகழ்வினை தலைமைதாங்கி நடத்திய கோரளைப்பேட்டை தெற்கு கிரான் பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திரு கே சித்திரவேல் அவர்கள் மக்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பில் தெளிவினை ஏற்படுத்தியதுடன் தொடர்ந்தும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் வெற்றியதற்கு தமது ஒத்துழைப்பு நல்குமாறும் குறிப்பிட்டார்.
எங்கள் கடந்த ஆண்டு புதிய அரசாங்கமானது பதவியேற்றதன் பிற்பாடு எங்களுடைய நாட்டிலே பல்வேறு விதமான செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே கடந்த முதலாம் தேதி, அதாவது புத்தாண்டு தினத்தன்று, எங்களுடைய ஜனாதிபதி அவர்களினுடைய சித்தாந்தத்தின் கீழ் வளமான நாடு புன்னகைக்கும் மக்கள் என்கின்ற துணைப்பொருளிலே கிளீன் ஸ்ரீலங்கா எனும் திட்டமானது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை நாங்கள் எடுத்து நோக்குவோமா இருந்தால் எங்களுடைய மக்களினுடைய, அதான் புன்னகைக்கும் மக்கள் என்ற சகல மக்களும் ஒரு செழிப்பாகவும் செந்தளிப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
பிரதேச செயலாளரின் தெளிவூட்டல் உரையினை தொடர்ந்து கடற்கரையை சுத்தப்படுத்தும் பணிகள் ஆரம்பமாகின.
இந்த கும்பமெல்லாம் இருக்கல்ல.
துப்புரவாக்கும் பணி ஆரம்பித்து சிறிது நேரத்திலேயே உரவாக்குகள் அங்கும் மூட்டை மூட்டையாக ஏராளமான பிளாஸ்டிக் பொருட்கள் அந்த கரை பிரதேசங்களிலே இருந்து சேகரிக்கப்பட்டது. அந்த சேகரிக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தும் மீள் சுழற்சிக்காக மேலும் ஒரு பிரம்மாண்டமான பை அங்கே ஒழுங்குபடுத்தப்பட்டு அவற்றிற்குள் அவை நிரப்பப்பட்டு கொண்டிருந்தது. இவ்வாறு பாலையடித்தோனா பகுதியிலே அந்த சேகரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது மறுமுனையில் கிரான் கிழக்கு பகுதியிலும் அதே போன்று கோரகளிமடு பரங்கியாமடு கடற்கரை பகுதியிலும் இவ்வாறான மிக பிரம்மாண்ட துப்புரவாக்கும் பணிகள் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் அங்கு சேகரிக்கப்பட்ட அனைத்து பிளாஸ்டிக் பொருட்களும் ஒவ்வொன்றொவ்வொன்றாக தரம் பிரிக்கப்பட்டு அவற்றை வாகனங்களில் ஏற்றி உரிய இடங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை அங்கு கடமையிலே ஈடுபட்டிருந்த உத்தியோகத்தர்களும் பொதுமக்களும் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளும் செய்த வண்ணம் இருந்தனர். கடற்கரை தத்தமது கிராமங்களினுடைய கடற்கரை பகுதியிலே காணப்பட்ட குப்பை கூளங்களை அகற்றுவதற்கான உச்சபட்சமான ஒத்துழைப்புகள் நல்கினார்கள். அவரோடு பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்கள் என பலரும் இணைந்து கொண்டு இந்த பணிகளுக்கான பூரணமான பங்களிப்புகளை நல்கிறார்கள். அந்த அடிப்படையில் மூன்று இடங்களிலும் குறிப்பாக பாலேடி தோணா, அதே போன்று கோரகளிமடு பரங்கியாமடு கடற்கரை பகுதி, அதே போன்று கிரான் கிழக்கு கடற்கரை பகுதி, மூன்று பகுதிகளிலும் சுமார் நான்கு கிலோமீட்டர் நீளமான பிரதேசம் முழுமையாக துப்புரவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மக்களினுடைய பங்கேற்புடன் வெற்றிகரமாக அந்த நான்கு கிலோமீட்டர் பகுதியும் துப்புரவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த பணியை தொடர்ந்து நாம் செய்ய முடியாது. அதனால் அந்த கடற்கரை பிரதேசங்களை பயன்படுத்துகின்ற மக்கள், அதே போன்று கடற்கரை அந்த கிராமங்களில் வாழ்கின்ற சமூக மட்ட அமைப்புகள், பொதுமக்கள் அனைவரும் இணைந்துதான் இந்த தத்தமது கிராமங்களுக்குள்ளா இருக்கின்ற கடற்கரை பகுதியை துப்புரவாக வைத்திருப்பது அதனுடைய கடமையாக இருக்கிறது.
கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற செயற்திட்டம் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தூய்மையான நிர்வாகமும் தூய்மையான அரசியலும் போகணும்ன்றது. கிளீன் ஸ்ரீலங்கா, கிளீன் can, கையும் சுத்தமாக இருக்கணும், மனமும் சுத்தமாக இருந்தால் கிளீன் ஸ்ரீலங்கா சுத்தம் என்ன. இப்போ நாங்கள் இது போகக்குள்ள நாங்கள் இருக்கிற எங்கட என்விரான்மெண்டல் என்ன மாதிரி இப்படி கிடக்குது, இதை நாம் க்ளீன் பண்ணணுன்ற ஒரு ஒத்தப்பாடு உண்டு. நம்மளாகவே என்ன வேணும்னு சொல்லி சொன்னோம்டா உருவாகணும். எங்களுக்கு உருவாகணும்னு சொல்லி சொன்னோம்டா இது எந்த விதமான செயற்பாடுகளுக்கும் திட்டங்கள் தேவையில்லை, நாமளாவே செய்துட்டு போயிட்டோம்.
கிரான் பிரதேச செயலகத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே பங்கேற்றவர்களுக்கான சிற்றுண்டிகளை பலரும் வழங்க முன்வந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் கோரகலிமடு மாதர் கிராம சங்கத்தின் மூலமாக பீப்புள் ஹெல்பிங் பீப்புள் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் நிதியுதவி செய்திருந்தார்கள். அதே போன்று கற்பகா ஹோட்டல்ஸ் நிறுவனம், அதே போன்று கிராமிய மீனவர் அமைப்பு பாலியடித்தோனா, அதே போன்று இராணுவத்தினர் ஆகியோர் சிற்றுண்டிகளுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு காணொலி மூலமாக மனப்பூர்வமான நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அழகிய தீவு, புன்னகைக்கும் மக்கள், அழகான கடற்கரையின் பங்குதாரராகுங்கள். ஓர் அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூடி விடைபெறுகின்றேன். நாம் எமது இயற்கை வளங்களையும் அழகிய சூழலையும் பாதுகாத்து எதிர்கால சந்தையிடம் கையளிக்க வேண்டிய பாரிய கடமை பொறுப்பு எமக்கு இருக்கின்றது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி நண்பர்களே, நன்றி.